அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனல்ல என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசிக்காரர்கள் அனைவருக்குமே இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய கடைசி பதினஞ்சு நாட்களில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது, முக்கியமாக அவங்க என்ன விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டிய அவசியங்கள்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பதினஞ்சு நாட்களில் அவங்களுடைய ராசியில் என்னென்ன கிரகங்கள்லாம் பயணம் செய்ய போகுது, அந்த பயணத்தால் இவர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் எல்லாம் கிடைக்க போகிறது என்பதை பற்றி முழுமையாக நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்களுக்கு பழனி ஆண்டவரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்துக்கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓ முருகா போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க.
பவன் நம்பூதிரி ஸ்ரீ வாராகி ஜோதிட நிலையம் வச்சிருக்காங்க. ஒன் வீக் அப்புறம் தாங்க அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. கிட்டத்தட்ட ஃபோர் ஸ்டேட்ஸ்க்கு வந்து பாக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிஸியான ஒருத்தர். நம்ம ஃபோன்லேயே கூட கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ என்ன மாதிரிலாம் ப்ரொசீட் பண்ணணும், என்ன மாதிரி விளக்கு போடணும்லாம் எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு எனக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்குங்க. இதே மாதிரி உங்க லைஃப்ல ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கு, யாராச்சும் கைட் பண்ண மாட்டாங்களா இருந்தீங்களா, இவங்கள நீங்க ரெஃபர் பண்ணலாம். ஸ்க்ரீன்ல கான்டாக்ட் நம்பர் இருக்கு. நன்றி நற்பவி, நல்லதே பவிக்கட்டும்.
மகர ராசிக்காரங்களுக்கு இந்த பதினஞ்சு நாட்களில் நிலவுகின்ற கிரகங்களின் நிலையை ஆய்வு செய்து பார்க்கும்போது பெரும்பாலான கிரகங்கள் உங்கள் ராசிக்கு நான்காவது வீடான சுகஸ்தானத்தில் மற்றும் மூன்றாவது வீடான முயற்சி ஸ்தானத்தில் மற்றும் இரண்டாவது வீடான குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்குது. மகர ராசிக்கு சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அந்த பதினஞ்சு நாட்களில் கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் சுய விரயங்கள் ஏற்படுத்தும். புதிய வாய்ப்புகளை பெறுவீங்க. இழுபறியாக இருந்து வந்த வேலைகள் அனைத்துமே நல்லபடியாக முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த சித்திரை மாதத்தில் ஒரு சில விஷயங்கள்ல சாதகமான விஷயங்களாக நடக்கும். அந்த விஷயங்களை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மாதம் மூன்றாவது தேதி, அதாவது சித்திரை மாதத்தின் மூன்றாவது வாரத்திலேயே புதன் சாதகமான இடத்தில் சஞ்சரிப்பதால் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றங்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இதுவரை எனக்கேற்ற வேலை கிடைக்கவில்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்த மகர ராசிக்காரர்களுக்கு திறமைக்கேற்றவாறு வேலைகள் கிடைக்கப்பெற்று ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக காணப்படுவீங்க. மேலும் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு பெற்றோர்களின் ஆதரவு மற்றும் உதவி முழுமையாக கிடைக்கப்பெறும். வெளிநாட்டில் பணிபுரியக்கூடிய முயற்சிகள் செய்யக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு இந்த பதினஞ்சு நாட்களில் கண்டிப்பாக அனுகூலமான பலன்கள் உங்களால் பெற முடியுங்க. மேலும் இந்த பதினஞ்சு நாட்களில் உங்களுடைய குடும்பத்தில் வச வசதி வாய்ப்புகள் பெருகும். புதிய வீடு கட்டி செல்ல யோகமும் உங்களுக்கு வாய்க்கப்பட்டிருக்கு. அதே போல் சுக்கிர பெயர்ச்சி மகர ராசியினருக்கு இந்த பதினஞ்சு நாட்களில் அதி அற்புதமான யோகத்தை கொடுக்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது தொட்டதெல்லாம் பொன்னாகும் காலம், நினைத்த காரியங்கள் நடக்கும் மற்றும் உங்கள் வளர்ச்சிக்கு அனைவருமே உறுதுணையாகவும் இருப்பாங்க. தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கு சித்திரை மாதத்தில் வரக்கூடிய இந்த பதினஞ்சு நாட்கள் அதிர்ஷ்டமான நாட்களாக சொல்லப்படுது. விலகி இருந்த உறவுகள் ஒன்று சேர்வார்கள். பல விதங்களில் வாழ்க்கையில் முன்னேற்றமும் நீங்கள் பார்ப்பீங்க. மேலும் நீங்கள் இந்த பதினஞ்சு நாட்களை ஒரு சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சனி மற்றும் செவ்வாய் சேர்க்கை இருப்பதால் முரண்பாடான சேர்க்கையாக இருப்பதால் குடும்பத்தில் ஒரு சில பிரச்சனைகள் உண்டாகலாம். எதையாவது செயல்படுத்த நினைத்தால் அதில் தடங்கள் ஏற்படும். வேலை மற்றும் தொழில் குறுக்கீடுகள் வரலாம். மேலும் இந்த பதினஞ்சு நாட்களில் மகர ராசிக்காரங்களுக்கு பெரும்பாலானும் சாதகமாகவே இருக்கு. மேலும் இந்த மகர ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பயிற்சியானது மிக அற்புதமான பயிற்சியாக இருக்க போகுது. மிகப்பெரிய பதவியும் பொறுப்பும் பொருளாதார முன்னேற்றமும் மகிழ்ச்சியான வாழ்க்கையும் உங்களுக்கு தரப்போகுது. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய இந்த பதினஞ்சு நாட்களில் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண் எண் அதிர்ஷ்டமான கலர் வந்து கருநீலம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அந்த கடைசி பதினஞ்சு நாட்களில் மகர ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரி மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது, அவங்க என்ன விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அவசியங்கள்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க ராசியில் கிரகங்கள் என்னென்ன இடத்துல அமைஞ்சிருக்கு, அந்த அமைப்பால் இவங்க எப்படிப்பட்ட பலனெல்லாம் அடைய போகிறாங்க என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோம். இந்த பதிவுகள் அனைத்துமே மகர ராசி என்பவர்கள் அனைவருக்குமே பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகா போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் நினச்சிங்களோ அது கூடிய விரைவில் அந்த முருகப்பெருமான் நடத்தி வைப்பார். நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். மகர ராசியில் உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் என மூன்று நட்சத்திரங்கள் அமையப்பட்டிருக்கு. கிரக நிலையை பொறுத்தவரையில தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் சனி, தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரியன் புதன் ராகு, சுகஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் கேது, அயன சயன போகஸ்தானத்தில் சந்திரன் என உங்களுடைய ராசியில கிரக நிலைகள் அமையப்பட்டிருக்கு. மேலும் ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. மேலும் பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரிய பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. மேலும் இருபத்தி இரண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. மேலும் இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாற போறாரு. மேலும் நிறைய யோசிக்கும் திறமையுடைய மகர ராசிக்காரங்களுக்கு இந்த பதினஞ்சு நாட்களில் நீங்கள் புதுமையை படைக்க எண்ணுவீங்க. இந்த பதினஞ்சு நாட்கள் உங்களுக்கு எதிர்ப்புகள் அனைத்தும் விலகும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். பல வகையான யோகங்கள் உங்களுக்கு ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லலாங்க. உடல் நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் உண்டாகும். மனக்குழப்பங்கள் அனைத்துமே விலகும். ஆனாலுமே பிறருடன் பழகும் பொழுது நி மிக மிக நிதானம் ரொம்ப தேவைங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். தொழில் தொடர்பான காரியங்கள் வெற்றி பெறும். பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். பழைய பாக்கிகள் வசூல் செய் வசூல் செய்வதில் வேகம் காட்டுவீங்க.
வியாபாரம் தொடர்பான பிரச்சனைகள் சாதகமான நிலையில் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவங்க நன்மை தீமை பற்றி கவலைப்படாமல் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியை திறன்பட செய்வாங்க. போட்டிகள் அனைத்தும் மறையும். மேலும் திருமணம் தொடர்பான காரியங்கள் சாதகமான பலன்களை கொடுக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் அனைத்தும் விலகும். உங்களது வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்கும் கிடைக்கும். அதே போல கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கும். பிள்ளைகள் உங்களது பேச்சுக்கு செவி சாய்ப்பார்கள். வாய்க்கு ருசியான உணவு கிடைக்கும். பெண்களுக்கு மனதில் திடீர் குழப்பங்கள் ஏற்பட்டு விலகும். சமையல் செய்யும் பொழுதும் மின் சாதனங்கள் இயக்கும் பொழுதும் ரொம்ப ரொம்ப கவனம் தேவைங்க. மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் மேலோங்கும். எல்லா காரியங்களும் நல்லபடியாக நடக்கும். அதே போல ஆராய்ந்து செய்யும் காரியங்கள் சாதகமான பலன்கள் கொடுக்கும். வாகனங்களை ஓட்டும் பொழுது எச்சரிக்கை அவசியம். வீண் செலவுகள் ஏற்படும். அடுத்தவருக்கு எவ்வளவு நல்லது செய்தாலுமே அது எடுபடாமல் போகலாம். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பழி ஏற்பட வாய்ப்பிருப்பதால் கவனமாக இருந்துக்கோங்க. அதே போல் இந்த ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பதினஞ்சு நாட்களில் பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாட்களாக அமைஞ்சிருக்கு. வியாபாரிகள் மறைமுக போட்டியால் நெருக்கடிகளை சந்திப்பீங்க. கவனமாக செயல்பட்டால் லாபம் பெறலாம். இதுவரை குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்த பிள்ளைகள் வந்து சேர்வார்கள். அயல்நாட்டில் இருந்து நல்ல செய்திகள் கிடைக்கப்பெறும். இதனால் சந்தோஷமாக காணப்படுவீங்க. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பதினஞ்சு நாட்களில் ஊழியர்கள் நினைத்த இடத்திற்கு மாறுதல் பெறுவார்கள். தங்க நகை வியாபாரிகள் நல்ல லாபத்தை பெறுவார்கள். அதே நேரத்தில் பணியாளர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். வியாபாரிகள் நல்ல நிலையை அடைவார்கள். வேலை தேடும் இளைஞர்களுக்கு எதிர்பார்த்தபடி வேலை வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பதினஞ்சு நாட்களில் திருமணத்திற்கு வரன் தேடுபவர்கள் வாய் ஏற்படக்கூடிய நல்ல வரன்கள் நிச்சயமாக கிடைக்கும். தொழில் அதிபர்கள் வெளிநாட்டு ஒப்பந்தங்களை பெறுவார்கள். லாபம் பெருகும். வியாபாரிகள் போட்டியின்றி வியாபாரம் செய்து லாபத்தை பெருக்கிக் கொள்வார்கள். மேலும் நீங்கள் ஊனமுற்றவர்களுக்கு தொண்டு செய்து பிரதோஷம் காலத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்தால் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். விரயத்தை குறைத்து கொள்ளலாம். மேலும் காரிய தடைகளும் நீங்கும். அதே போல் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் பத்தொன்பது இருபது, அதிர்ஷ்டமான தினங்கள் பன்னிரெண்டு பதிமூன்று அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் மகர ராசிக்காரங்க அனைவருக்குமே இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய கடைசி பதினஞ்சு நாட்களில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது, முக்கியமாக அவங்க என்ன விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டிய அவசியங்கள்லாம் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ராசியில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்துல அமையப்பெற்றிருக்கு அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோ பதிவின் மூலியமாக நம்ம முழுமையாக பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் அளிக்கக்கூடிய வகையில் தான் இருந்திருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டதெல்லாம் நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகா போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணிவிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் நினைத்த எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே அந்த முருகப்பெருமான் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.